புத்தர் தனது ஆரம்ப கால வாழ்க்கையில் ஞானத்தை பெறுவதற்கு பலவிதமான வழிகளை முயற்சி செய்து பார்த்திருக்கிறார். ஒவ்வொரு குருவும் ஒவ்வொரு யோசனை சொன்னார்கள். புத்தரின் முன்னால் நூறு வழிகள், எதை பின்பற்றுவது என்று குழப்பமாக இருந்தது. ஒருவர் சொன்னார், விரதத்தின் மூலமாகத்தான் ஞானம் பெற முடியும். ஆகவே தினமும் ஒரே ஒரு கவளம் உணவை உண்டு வா என்றார். புத்தரும் இதை கடைபிடித்தார். ஒரு சில மாதங்களில் அவர் நடக்கக்கூட சக்தியற்றவராக மாறினார். உடல் மிகவும் இளைத்து விட்டது. எலும்புகள் வெளியே துருத்தி கொண்டு மேல் தோலை கிழித்து விடுவதைப் போல் காணப்பட்டன. மூச்சு விடவும் சிரமமாக இருந்தது. ஒரு நாள் நிரஞ்சனா ஆற்றில் குளிப்பதற்காக சென்றார். சிறிய ஆறுதான் அது. தண்ணீரின் வேகமும் அதிகமாக இல்லை. இருந்தாலும் புத்தரின் அசாத்திய களைப்பின் காரணமாக அவரால் அந்த தண்ணீரை எதிர்த்து நிற்கவே முடியவில்லை. தள்ளாடி விழுந்து மிகவும் கஷ்டப்பட்டு குளித்துவிட்டு கரையேறினார். எதற்காக இந்த வேதனை, எதை தேடுகிறோம், எங்கே போகிறோம் என்று சிந்தித்தார். எல்லாமே தேவையற்றதாக தோன்றியது. எல்லாமே அர்த்தமே இல்லாத வீண் கதையாக தெரிந்தது. லட்சியம், குறிக்கோள் என்று எதுவும் இல்லை. இதையெல்லாம் நானே தான் ஏற்படுத்தி கொண்டேன். அவைகள் இல்லாமலும் இருக்க முடியும் என்று நினைத்தார். ஒரு மரத்தின் அடியில் முதுகை சாய்த்து கொண்டு உட்கார்ந்தார். சிலுசிலுவென வீசிய காற்று அவர் களைப்பை போக்கியது. ஒரு இரவு முழுவதும் நன்றாக உறங்கினார். மறுநாள் காலை விழித்து பார்த்தபோது உலகம் புதியதாக தோற்றமளித்தது. உடலிலும் மனதிலும் புதிய உற்சாகம் கொப்பளித்தது. புத்துணர்ச்சி உடல் முழுவதிலும் பரவி கிடந்தது. தான் எதையோ இழந்துவிட்டு இருப்பதை உணர்ந்தார். அது நான் என்ற அகங்காரம். நாம் எதை தேடி அலைகிறோமோ அது எப்போதும் நமக்கு அருகாமையிலேயே இருக்கிறது. நமக்கு பக்கத்திலேயே காத்திருக்கிறது. இதை உணராமல் அறியாமல் தான் நாம் எங்கெங்கோ தேடிக்கொண்டிருக்கிறோம். வீட்டில் தொலைத்த பொருளை யாரும் கடலில் சென்று தேடுவதில்லை. நமக்குள் இருக்கும் பரம்பொருளை நாம் வானத்தில் தேடுகின்ற முட்டாள்தனத்தை காலங்காலமாக செய்து கொண்டிருக்கிறோம். உள்ளே இருக்கும் வெறுமை மிகவும் அழகானது. அதை அப்படியே விட்டுவிடுங்கள். எல்லா வகையான எண்ண குப்பைகளையும் சாஸ்திர குப்பைகளையும் போட்டு அதை நிரப்பாதீர்கள் என்கிறார் புத்தர். இதுதான் தியானம் என்பது. இதுவே இதுவேதான் ஜென் என்பதும். வெறுமையில் வாழ்வதும் உலகமே தன் கையில் இருந்தும் கூட எதையும் கேட்காமல் இருப்பதும் ஜென். எந்த காரணமும் இல்லாமல் கணத்துக்கு கணம் வாழ வேண்டும், அதற்கு குறிக்கோள் இருக்க வேண்டும் என்ற நியதி இல்லை. இதைதான் குறிக்கோள், லட்சியம் எதுவும் இல்லை, இதையெல்லாம் நானே தான் ஏற்படுத்தி கொண்டேன் என்று சொன்னார் புத்தர்.